தேசப்பற்று என்பது ஒவ்வொரு மனிதனின் ரத்தத்திலும் ஊறியதாக உள்ளது. அத்தகைய தேசப்பற்றால் விளைந்த கவிதையாலும் அதனால் உருவான பாடலாலும் அனைத்து மக்களாலும் மிகவும் அறியப்பட்டவராக விளங்குகிறார் ரவி முருகையா. ரியல் எஸ்டேட் அதிபரான இவர் எப்படி தேசப்பற்றாளரானார்? இதற்கு அவர் எழுதிய தாய்மண்ணே பாடல்தான். இந்தியாவின் 75வது சுதந்திர தினத்தில் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டது. அந்த பாடல் காஷ்மீர் போன்ற எழில் மிகுந்த இயற்கை அழகில் கண்கொள்ளா காட்சியாக்கப்பட்டது. இதில் ரவி முருகையா சத்ரபதி சிவாஜி, சுபாஷ் சந்திர போஸ் ராணுவ அதிகாரி போன்ற பல வேடங்களில் நடித்தார். இதற்கு கோபால் ராவ் இசை அமைக்க சங்கர் மகாதேவன் மூலம் தமிழ், இந்தியிலும் விஜய் ஆனந்த் இயக்கியிருந்தார். 2021ஆம் ஆண்டில் மத்திய மந்திரி நிதின் கட்கரி வெளியிட்டார். இது 50 லட்சம் பார்வைகளை கடந்தது. இந்த பாடல் வைரலான நிலையில் தொழிலதிபரை வேறொரு பரிமாணத்திற்கு கொண்டு சென்று விட்டது பாருங்களேன்.
மீண்டும் அத்து மீறலா, தாயின் மடியில் கீறலா, தூண்டும் போரினால் ஒரு பிஞ்சும் மிஞ்சுமா?